படத்தட்டுக்கு வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம். மஞ்சள் கட்டி ஃபேமிலியோட வந்து நான் சொன்ன அந்த முக்கியமான நபர். எல்லோருக்கும் இனிமையான புது வருட நல்வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் எல்லா செல்வங்களும் கிடைக்கட்டும். சந்தோஷமாக இருங்க. vithudot YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்க. இது என்னுடைய நாள் வீடியோ. எல்லோருக்கும் ஒரு நாள் இருக்கும். இன்றைய நாள் எல்லோருமே நல்ல நாளாக துவங்கி இருப்பீங்க. நாளுக்காக பாருங்க, பக்கத்தில் ஓட்டோ எல்லாம் நிற்குது, வந்திருக்கணும். இங்கே பக்கத்தில் பாருங்க, அதை காட்டுங்க. புது டிராக்டர் நிற்கிது பாருங்க. எல்லாம் நாளுக்காக வந்திருக்கிறார்கள். முக்கியமாக நானே பவனியாக்கு வந்தேன் அப்படின்னு சொன்னால், இப்போ நான் நிற்கிற இடம் நான் நிற்கிற இடம் வந்து வவுனியா குருமன்காடு ஸ்ரீ விநாயகர் தேவஸ்தானம். இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கிறேன். வவுனியாவிலேருந்து சரியாக இரண்டரை கிலோமீட்டரில் நிற்கிறேன். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தை மிஸ் பண்ணுறேன். நிறைய ஆலயங்கள் திருவிழா. நீங்களும் என்னுடைய காணொலி எதிர்பார்த்திருப்பீங்க. ஆனால் இன்றைக்கு வந்து நான் ஒரு முக்கியமான ஒரு ஆளை சந்திக்க வந்திருக்கிறேன். அது யாருன்னு சொல்கிறேன். அவங்க எனக்கு ஒன்று தரப்போகிறாங்க. எல்லோருக்கும் கவிசேஷம் வந்து யாரோ ஒரு ஆள்கிட்ட வந்து நீங்கள் வேண்ட காத்திருப்பீங்க. எனக்கும் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு முக்கியமான ஒரு நபர் இருக்கிறாங்க. நான் அவர்கிட்ட தான் கவிசேஷம் வந்து வேண்டுறது. எல்லா வேலையும் விட்டுட்டு எங்கே இருந்தாலும் அவங்கள்ட்டே நான் வந்துடுவேன். ஸோ அவங்க தான் என்னைய வளர்த்தவங்க. இவ்வளோ தூரம் நீங்கள் என்னுடைய காணொளி பார்க்குறீங்கன்னு சொன்னால் அவங்க தான் முதல் காரணம். ஸோ அவங்க தான் என்னுடைய பெரியம்மா. அவங்கள ஆசையாக வந்து மம்மி அப்படி என்று செல்லமாக அழைப்போம். அவங்க சின்ன வயசுலேருந்தே கூப்பிட்டு அப்படி பழகிட்டு. ஸோ அவங்க என்னை வளர்த்தவங்க, ஆளாக்கினவங்க. இன்றைக்கு நான் இவ்வளோ தூரம் நிற்கிறேன்னு சொன்னால் அவங்க தான் காரணம். இராசமலர் மாணிக்கம் அவங்களுக்கு பேர். ஸோ அவங்களுடைய கையால் வந்து முக்கியமாக ஒன்று வாங்க போகிறேன்னு அது என்னன்னு சொல்லி இந்த காணொலியில் வந்து நான் காட்டுறேன். சரி, இப்போ நான் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். முதல்ல எல்லோருக்கும் ஒரு அனுபவம் இருக்கும். என்னுடைய அனுபவ பயிர்வா வந்து முதல்ல இந்த கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிடுவோம். என்ன வடிவா காட்டுங்க. ஸோ நான் இன்றைக்கு புது ட்ரெஸ் வந்து <laughs> போட்டிருக்கிறேன். ஸோ இதுதான் என்னுடைய கெட்டப் இன்றைக்கு. ஆமாம், ஷர்ட்டை காட்டுங்க. ஸோ காணொலி எடுக்கிறது யாருன்னு சொல்லி பார்த்தா என்னுடைய அம்மா. <laughs> ஸோ அவங்களும் வந்திருக்கிறாங்க. ஸோ இது நாள் காணொலின்றதால என்னுடைய அம்மாவையே காணொலி எடுக்கிறதுக்காக நான் அழைத்திருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. எல்லோருக்கும் இனிமையான புது வருஷ நல்வாழ்த்துக்கள். என்னுடைய காணொலிகள் பார்க்குறீங்க, நிறைய பேர் சந்திக்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது, பாராட்டுறீங்க. எல்லா எல்லா புகழும் இறைவனுக்கே. எல்லோருக்கும் இனிமையான மகிழ்ச்சியான சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இலங்கையிலிருந்து உங்கள் vithudot. கோயிலுக்குள்ள வந்து நாங்கள் போக போகிறோம். வவுனியா இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பாருங்க. நாங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு மிக அருகில் இருக்கிறோம். என்ன ரயில்வே ஸ்டேஷன் அம்மா? Thandikulam railway station. So Sri Vinayagar Devasthanam.
பாருங்க மக்களே, எல்லோரும் புத்தாடைகளை அணிந்து ஆலயத்துக்கு வருகை தந்த வண்ணம் இருக்கிறாங்க. அதில் ஒரு சின்ன ஒரு கடை ஒன்று இருக்குது. இதில் வந்து முச்சக்கர வண்டிகள் எல்லாம் நிற்கிது. நாள் ஓட்டத்துக்காக காத்து கொண்டிருக்கணும். ஸோ வவுனியாவில் இப்படி தான் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் வந்து இன்றைய தினம் ஆலயத்துக்கு வந்து போவோம். நான் வந்திருக்கிற நேரம் நல்ல ஒரு நேரம். சுவாமி வந்து அப்படியே வெளியில வருகின்றார். ஸோ இங்கே கோயில்களுக்கு வந்து நான் ஒரு நாளும் வந்ததில்லை. பாருங்க மகளே, பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருநூறு சந்தனம் எல்லாம் வச்சு நாங்கள் பூசுவோம். ஸோ நீங்களும் சொந்த ஊர்களில் இருந்தால் இப்படித்தான் வந்து செயற்படுவீங்க. இப்போ நேரம் எட்டு மணி நாற்பது நிமிஷம் ஆகுது. ஸோ சரியான நேரத்தில் பிள்ளையார் வந்து வெளிவீதி உலா வாரார். நீங்களும் பிள்ளையாரை வந்து வணங்குங்க. விநாயகர் ஆலயத்தினுடைய தெற்கு பிரகாரத்தில் நிற்கிறோம். நிறைய பேரால் இன்றைக்கு கோயிலுக்கு போக முடியாது. அதனால விநாயகர் பெருமானை வந்து தரிசிச்சு கொள்ளுங்க. நல்ல ஒரு பெரிய ஒரு கோயில், பார்க்கவே அழகா இருக்குது. காலை வெயில் அப்படியே படுது பாருங்க. உண்மையிலேயே நல்லா இருக்கு இந்த கோயிலில் நிற்கும் பொழுது. இங்கே பாருங்க, எல்லோரும் வந்து நெய் விளக்குகளை வந்து ஏற்றி கொண்டிருக்கணும். இன்றைக்கு புது வருஷம்ன்றதால விளக்குகளை வந்து கொளுத்தி கொண்டிருக்கணும் பாருங்க. அருமையா இருக்கு பார்க்கவே. யாரெல்லாம் ஆலயத்துக்கு போனீங்கன்னு சொல்லி மறக்காம கீழே கருத்துக்களை தெரிவிங்க. அனைவருக்கும் இனிமையான சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வசந்த மண்டபத்துக்கு முன்னால் பாருங்க. அப்படி இன்றைய நாள் அப்படி தேங்காயில் மூன்று வெத்தில வச்சு பழம், வவுனியா குருமன்காடு ஸ்ரீ சித்தி விநாயகர் தேவஸ்தானம் விபூதி பிரசாதம் வந்து வச்சிருக்கணும். இப்படி ஆலயங்களை இன்றைய நாள் வந்து கொடுப்பினோம்.
வழிபாடு வந்திருக்கும் அத்தனை அடியவர்களுக்கும் ஸ்ரீ விநாயகப் பெருமானுடைய தெய்வீக திருவருளும் சித்தியும் நின்று நிறைவாக கிடைக்க பெருமான் திருவடிகளை வேண்டி அனைவரும் பிரார்த்திப்போமாக.
எல்லோருமே வந்திருக்கிறாங்க. குடும்பம் குடும்பமா எல்லாம் வந்திருக்கணும். ஆலயங்களுக்கு இப்படித்தான் எல்லோருமே செல்லுவாங்க. பார்க்கவே சந்தோஷமாக இருக்கிறது. அதுவும் இலங்கை வவுனியாவில் என்னுடைய முதல் நாள் நாள் காணொளி அனுபவம்.
ஹரஹர நம பார்வதி பதே.
இப்போ நான் வந்து முக்கியமான ஒருத்தங்க நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அவங்கள்ட்ட கவிசேஷம் வந்து வேண்ட போகிறேன்.
ஸ்ரீ விநாயகப் பெருமானுக்கு.
ஸோ வேண்டிட்டு அதையும் நான் அந்த காணொலியில் இணைக்கிறேன். பாருங்க மக்களே, எல்லாமே வந்து இலங்கையினுடைய புதுத்தாள்கள். கவிசேஷம் கொடுக்குறதுக்காண்டி இப்படி இப்படி புதுத்தாள்களை வந்து எல்லோருமே வந்து மாற்றி வச்சுருப்பாங்க. ஸோ இதில் வந்து ஆயிரம் ரூபா தாள், அஞ்சூறுரூவா தாள் எல்லாமே இருக்குது.
ஸோ இன்றைக்கு வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பார்க்கவே ஆசையாக இருக்குது, நல்ல வாசம். ஸோ கை விசேஷம் தான் அது. சரி, எனக்கு நான் சொன்ன அந்த முக்கியமான நபர் கவிசேஷம் தந்தால் அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். அப்படிங்க படத்தட்டுக்கு வந்து நாங்கள் பூசை செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆவியன் நீர்மலி வெளியன் அழகிற் சோதியன் அம்பலத்தாடுவான்.
இப்போ வந்து ஒன்பது ஐந்து ஐந்து நிமிஷம், அதாவது ஒன்பது மணி ஐந்து நிமிஷம் காலை வேளையிலே பதினான்காம் தேதி நான்காம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புது வருஷத்தில் வந்து உள்ளுக்கு வந்து இப்போ பூசையில் நடந்து வரமெல்லாம் பாடியாச்சு. ஆலயத்துக்கு போயிட்டு வந்துட்டோம். கவிசேஷம் வந்து கொடுக்க போகிறாங்க. பார்ப்போம் இது நம்ம எவ்வளோ கவிசேஷம் எனக்கு வருதுன்னு பார்க்கலாம். கவிசேஷத்தை பாருங்கள், அப்படி வெத்தலைக்குள்ளே
ஒரு வாரன்.
காசு வச்சு, சில்லறை காசு வச்சு, மஞ்சள், நெல்.
ம்.
என்ன நெல் வச்சிட்டிங்களா?
நீ எடா எடா என்னடா?
ஆ, நெல் நெல் வைங்க. ஆ, எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
சரியா?
பெரிய மாட்டை வந்து ஆசீர்வாதம் வேண்டி, ஆ அது பரவாயில்ல.
என்ன போறீங்க? நெல்லி எண்ணெய்
ஓ, அதில் வந்து மஞ்சள் கட்டி காசு ஐயாண்டு வத்தால், அப்புறம் நெல். இந்த நெல்லெல்லாம் இப்போ எண்ணி பார்ப்போம் வித்தில். இது இதை வந்து நான் அடுத்த வருஷம் வரும் வரைக்கும் என்னுடைய படத்தட்டு, நானும் படத்தட்டு வச்சுக்கிறேன், அதில் கவனமாக வச்சுருக்கணும்.
அதுவா? ஆ ஓகே.
பண்ணி வேண்டாம்.
இப்போ வந்து கவிசேஷம் வந்து நான் தயார் பண்ண போகிறேன். எப்படின்னு சொன்னால், வெத்திலை வெத்திலையை வச்சுட்டு எத்தனை பேருக்கு நம்ம கொடுக்க போகிறோமோ அதை வந்து நாங்கள் தயார்படுத்தணும். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை, அந்த அனுபவத்தை வந்து உங்களோட வந்து பகிர்றேன். ஸோ எல்லாரும் ஒரு ஒரு வித்தியாசமாக வந்து கவிசேஷங்களை வந்து வழங்குவாங்க. நானும் ஒவ்வொரு வருஷமும் வந்து கவிசேஷம் கொடுக்குறேன்னா என் குடும்பத்தை கொடுப்பேன் மகிழ்ச்சிக்காக. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு பேர் ஏழு பேருக்கு கொடுக்க போகிறோம். அதில் வந்து முக்கியமான ஒரு ரெண்டு பேர் இங்கே இருக்கணும். அதை வந்து நாங்கள் அது அவைக்காக, அந்த முக்கியமான ரெண்டு நபருக்காக. அடுத்தது கொஞ்சம் நெல், கொஞ்சம் நெல் வந்து போடணும். சில இதுகள் தவறு விட்டால் மன்னிச்சு கொள்ளுங்கோ.
சாப்பாடு போங்க மேத்துக்கு தண்ணியில்.
இதெல்லாம் காலங்காலமாக நாங்கள் செய்து கொண்டு வர விஷயங்கள். அடுத்தது மஞ்சள் கட்டி, மஞ்சள் கட்டி, மஞ்சள் கட்டி,
அப்படி
மஞ்சள் கட்டி. அடுத்தது வந்து சில்லறை காசு, சில்லறை காசு வச்சாச்சு. அப்படியே கிட்ட காட்டுறது. என்ன தம்பி இருக்கு?
நாங்க அப்படி இல்லையே.
ம் ம் அம்மாவை எடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
நல்லபடியாக இருந்து சிறப்புமாய்
அம்மா புது வருஷ வாழ்த்து சொல்லிவிடுங்க.
புது வருஷ வாழ்த்துக்கள்.
ம் பிள்ளைகளுக்கு புது புதுத்தாத. ம் சரி. ஐயோ கடவுளே, நல்லா இருக்கும்.
உங்க வந்து சாப்பிட்டு தான் போகணும்.
ம் புதுத்தாத. ம் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஐட்டத்தை வெளியில ரிலீஸ் பண்ணுங்க.
ம் ம் நல்லா இருக்கும். பவனியாவிலே எனக்கு நடந்த ஒரு அருமையான ஒரு மகிழ்ச்சியான ஒரு சம்பவத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்கிறது. ஃபேமிலியோட வந்து நான் இன்றைய தினம் நேரத்தை ஒதுக்கி கொண்டிருக்கிறேன். இப்படி தான் எல்லோரும் வந்து சில பல வேலைகளை விட்டு ஃபேமிலியோட வந்து நேரத்தை ஒதுக்குங்க, ஹாப்பியாக இருப்பீங்க. உண்மையில பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எனக்கு எங்களுடைய அத்தான் அவர் வந்து சக்கரை பொங்கல் செய்திருக்கிறாரு. அதோட வாழைப்பழம் நல்ல வாழை இலையில வச்சுட்டு, ஸோ உங்கள் சார்பில் நான் ஒருக்கா சுவைச்சு பார்க்குறேன். இனிப்பாக வந்து புது வருஷத்தை வந்து நாங்கள் துவங்குறோம். ஸோ ம் ஆகும், உண்மையில நல்லா இருக்குது. சக்கரை பொங்கல் நல்ல தேன் மாதிரி இனிக்குது, வாயில் வச்சோடனே கரையுது. உண்மையிலேயே ஒரு சிறிய ஒரு காணொளி தான். சில பேர்ட்ட முகங்கள் தெரியலேன்னு கவலைப்படுவீங்க. ஸோ அவங்களோட அனுமதி எனக்கு இல்லை. அனுமதி தந்தாங்கன்னா அவங்களோட முகத்தை வந்து காட்டுறேன். ஸோ அனுமதி தந்த ஆக்கள் முகத்தை மட்டும் நான் காட்டியிருக்கிறேன். அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான VITHU DOT. எல்லோருக்கும் இனிமையான சந்தோஷமான புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள்.